இந்த நிமிடமே இந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்துங்க. ஏற்படுத்துறதால மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வெல்ல முடியும். இந்த உலகத்துக்கு யாருன்னு நீங்கள் காட்டணும், உங்களுக்கு யாருன்னு நீங்கள் புரிய வைக்கணும். எல்லா விஷயங்களும் இதில் இருந்து தான் ஆரம்பமாகுது. குறைகளை சொல்லிக்கிட்டே இருந்து அந்த குறைகள் தான் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சதுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான நிறைவான மனநிலை கொண்ட மனிதராக நீங்கள் மாறவே முடியாமல் போயிடும். ஸோ மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காகவே இந்த விஷயத்தை நீங்கள் உணரலாம். உங்கள் வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்ற ஒரு ரகசியத்தை நீங்கள் இதுவரைக்கும் தெரிஞ்சுக்கலைன்னா முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணால் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் கொடுக்கும், ஒரு சமாதானமான வாழ்க்கையையும் அது ஏற்படுத்தும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு மார்னிங் கொடுத்த ஒரு பதிவு ரொம்ப முக்கியமானதாக இருந்துச்சு. அதை நிறைய பேர் கொஞ்சம் கேட்க சொல்லுங்க. ஏன்னா அதில் இதுவரைக்கும் சொல்லப்படாத வார்த்தைகள் எனக்கு சொல்லப்பட்டதா எனக்கு ஃபீல் ஆகுது. அதுக்காக நான் அன்பேசாய் ஆடியோவை எப்பயாவது ஒரு தடவை பார்க்குறவங்களா இல்லை, நான் தினமும் பார்க்குறவங்க தான் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். கடவுள் என்றைக்குமே துன்பத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அங்கே ஒரு வழியையும் கொடுக்குறாரு.
அந்த வழி ஏன் நமக்கு தெரியலன்னா அது துன்பத்தை மட்டும் நம்ம கண்ணு நம்ம மனசு பார்க்கறதால. எனக்கு சில நேரத்தில் துன்பங்கள் வரும்போது சந்தோஷமா இருக்கும். ஏன் தெரியுமா? அந்த துன்பத்துக்கு பக்கத்தில் ஒரு வாசலை வச்சிருப்பாரு. அந்த வாசலுக்கு ஒரு கதவு எல்லாமே இருக்கும். அதை திறந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்ததுக்கு உண்டான ஒரு வாழ்க்கைக்கு அது உதவியாக இருக்கும். அப்போ துன்பம் அந்த நேரத்தில் வரும்போது நம்மளை பயங்கரமாக படுத்தி எடுக்குது, அது உண்மை. ஆனால் நான் சொன்ன மாதிரி அந்த துன்பத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த துன்பம் அடுத்த வாழ்க்கைக்கு வழி கொடுக்குது. ஸோ வழியை கொஞ்சம் பொறுத்துக்கிட்டா போதும், அடுத்த ஒரு இடத்துக்கு நாம போயிடலாம். அப்போ இதே இடத்துல இருக்க முடியல, இருக்க முடியுதா உங்களால்? இப்போ இருக்கிற இடம் எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இடம் ஒரு மோசமான பாடத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ வேற ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லி நாம் ஆசைப்படுறோம், ஆனால் அது நடக்கலை. அப்போ கடவுள் வலுக்கட்டாயமாக தூக்குறார் உங்களை. அப்போ வலுக்கட்டாயமாக எப்படி தூக்குவார் உங்களை? அப்போ ஏதாவது ஒரு துன்பத்தை கொடுத்து தானே தூக்குவார். ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கீங்க, அந்த இடம் உங்களுக்கு சொந்தம் இல்லை. சொந்தக்காரர்கள் என்ன பண்றாங்க, உங்களை விரட்டுறாங்களா இல்லையா? அப்ப நீங்க எழுந்திருச்சு வேற இடத்துக்கு போறீங்க. இப்ப எழுந்திருச்சு போற இடம் உங்க இடமா கடவுள் அமைச்சு தருவாரு. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ சொந்தக்காரர்கள், அந்த இடத்தோட சொந்தக்காரர்கள் உங்களை விரட்டுறாங்க. நீங்க மறுபடியும் ஒரு இடத்துக்கு போவீங்க இல்லையா, அந்த இடம் உங்களுக்கு சொந்தமான இடமா இருக்கும். அப்போ உங்க சொந்தமான இடத்த நீங்க கண்டுபிடிச்ச உடனே தான் உங்களை விரட்டுனாங்கள அவங்க வந்து உங்களுக்கு தெய்வமா தெரிவாங்க. ஸோ துன்பத்தை கொடுக்கிறவன் கேடு கெட்டவன் நினைக்கிறோம். துன்பத்தை கொடுக்கிறவன் தான் இங்க நல்லவன்னு நான் சொல்றேன். ஏன் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கிறவன் இப்போ வரைக்கும் கேடு கெட்டவனா இருக்கிறான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, இன்னும் அடுத்த இடத்துக்கு கடவுள் உங்களை அழைச்சிட்டு போக விரும்புகிறாரு. ஆனால் நீங்க விடாப்படியா மறுக்கிறீங்க.
அப்போ அடுத்த இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு தெரியும், அப்போ அவன் துரத்துனது நமக்கு எவ்வளவோ நல்லது அப்படின்னு. அப்போ அந்த துன்பத்தை மட்டும் முழுசாக பார்க்கக்கூடாது. துன்பத்துக்கு பின்னாடி என்னென்ன வழிகள் இருக்குது, கடவுள் ஏதோ சொன்னாங்களே வழிகள் கொடுக்குறேன்னு, அந்த வழிகள் எங்கே இருக்குதுன்னு உன்னிப்பாக பார்க்கணும். துன்பத்தை ஒரு சைடு வச்சுட்டு வழிகளை வேறு திசையில் நீங்கள் பார்க்கணும், வேறு கோணத்தில் பார்க்கணும். நம்பிக்கைக்கு உரிய மாதிரியான மனதில் எண்ணங்களை வச்சு அந்த வழியை நீங்கள் பார்க்கும்போது அந்த வழி உங்கள் கண்ணில் படும். ஏன்னா எதை தேடுகிறோமோ அது நமக்கு கிடைக்கும்னு கடவுள் சொன்ன வார்த்தை. அப்போ இந்த அடிப்படையான அறிவு நமக்கு இல்லாமல் போனதால ஒரு அடிப்படையான வாழ்க்கையை கூட நம்மால் வாழ முடியல. ஸோ ஒரு காலத்தில் துன்பத்தை பார்த்து பயப்படாத மனிதர்கள் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்துச்சுன்னா கூட அதை தாங்கிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்க மனநிலையும் மிகவும் கோழைத்தனமாக உள்ளது. ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்றோம். ஆனா உண்மையிலேயே கஷ்டமா இருக்குதா இல்லையான்றத இன்னொருத்தவங்களா இருந்து நீங்க அவங்கள ஜட்ஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு கஷ்டமா அப்படின்னு நமக்கு நினைக்க தோணும். நம்ம அன்பே சாயில அடிக்கடி சொல்றோமே, தானம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க. எதுக்கு சொல்றோம்? நாம தானம் செய்யக்கூடிய அளவுலையும் வாழ்க்கையில கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்கள விட நாம எவ்வளவோ கடவுள் நம்மளை காப்பாற்றி இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வச்சிருக்காருன்னு நினைக்கும் போது அதுவே உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடுத்த கட்டத்துக்கு உண்டான வழியையும் அது தேட வைக்கும். ஸோ சாயப்பா பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயந்தான் தெளிவாக நம்மக்கிட்ட சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீ எந்த அளவுக்கு என்னை நம்பி உன் வாழ்க்கையை வாழுறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் சிறப்பாக்குவேன். அப்போ இது சொன்னது பொய்யா? அப்போ ஏன் உங்க வாழ்க்கையில நடக்கல அப்படின்னு நீங்க நினைக்கும் போது உங்களை விட கஷ்டமானவர்களை நீங்க பார்க்கல, பார்க்க விரும்பல. அப்போ உங்களை விட சந்தோஷமா இருக்கிறவங்களை மட்டும்தான் நீங்க பார்க்குறீங்க, பார்க்க விரும்புறீங்க. அப்போ அவங்கள வச்சு உங்களை கம்பேர் பண்ணி நீங்க ஒரு பரிதாபத்துக்கு உரிய இடத்துல உங்களை வச்சுக்கிறீங்க. அந்த இடத்துல வச்சுக்கிட்டதால உங்களால் எதிர்த்து போராட முடியல, கடவுளுக்கு நன்றிகள் சொல்ல முடியல, உங்களுக்கு நம்பிக்கையும் ஏற்படலை. நான் எத்தனையோ மனிதர்களை பார்க்குற ரோட்டில் எத்தனையோ மனிதர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் உழைக்கிறாங்க. பட் அவங்கள பார்க்கும்போது என்னுடைய உழைப்பு 1000 மடங்கு பெருசு. அப்போ எனக்கு இயல்பாக என்ன தோணும், அவங்களுக்கு இதை விட நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு தோணும். அப்போது எனக்கு நல்ல வேலையில் இருக்கிறன்றதை நான் நம்புகிறேன். இப்போ ஒரே கல்லில் 2 மாங்காய். அவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுறேன். அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது எனக்கு ஒரு கம்பேரிட்டிவ் கிடைக்குது. அந்த கம்பேரிட்டிவ் அவங்கள விட நான் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னா கடவுள் என்னை அந்த அளவுக்கு வச்சிருக்காருன்னு சொல்லி நமக்கு தெரியாமலே ஒரு நம்பிக்கையை அது ஏற்படுத்துது அந்த நிகழ்வு. பாருங்க, எத்தனையோ பேர் கால் இல்லாமல் கை இல்லாமல் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. பட் அவங்கள விட கம்பேர் பண்ணும்போது நாம் எவ்வளவோ சொல்லவே முடியாது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நமக்கு எல்லாமே இருந்தும் இல்லாத ஒன்றுக்காக குறைப்பட்டு கடவுளை குறை சொல்லுறோம், நம்ம வாழ்க்கையை குறை சொல்லுறோம், நம்மளை குறை சொல்லுறோம். நிறைய பேர் பெற்றவங்களை குறை சொல்கிறாங்க தெரியுமா? நான் வினோதமான சில வார்த்தைகளை கேட்கும்போது எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், அவங்க மேலே ரொம்ப கடுப்பாக இருக்குது. ஆனால் கடுப்பு ஆகக்கூடாதுன்னு கடவுள் சொன்னதால் நான் அந்த இடத்துக்கு போகலை. பெற்றோர்களை திட்டக்கூடியவர்களை பற்றி நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் எந்த சொத்தும் எழுதி வைக்கலைங்க, எந்த சொத்தும் சேர்த்து வைக்கல, எங்கள் அப்பா வேஸ்ட்டுன்னு சொன்னவங்களை பார்க்குறேன். அப்போ அவங்கக்கிட்ட என்னால் ஆன்சர் பண்ண முடியல. உங்கள் அப்பா தான் சொத்து சேர்த்து வைக்கணுமா? ஏன் நீ சொத்து சேர்த்து வைக்க மாட்டியா? உனக்கு கை இல்லையா, கால் இல்லையா? அப்போ நீ என்ன பண்ற, உன் அப்பாவோட சொத்திலேயே நீ வந்து அனுபவிக்கணும், சோம்பேறித்தனமாக நீ இருக்கணும் அப்படின்னு நீ முடிவு பண்ணிருக்கியே, இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான விஷயம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் சொல்ல முடியல என்னால். அப்போது சொத்து சேர்த்து வச்சாதான் அப்பாவா? அப்போ சொத்து சேர்த்து வைக்கலைன்னா அவர் வெறும் சும்மாவா? ஸோ எல்லா மனுஷங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒரு லாபத்தை எதிர்பார்த்து தான் வாழ்க்கையே வாழ்கிறாங்க. இதெல்லாம் இப்போ தான் ரீசெண்டாக நடக்குது. மனுஷன் உருப்படலை அப்படின்றத தன்னால தான் ஒத்துக்க மாட்டேன்றான், இன்னொருத்தனால தான் நான் உருப்படலை அப்படின்னு நினைக்கிறான். என் அப்பா அம்மா எனக்கு சொத்து சேர்த்து வச்சாங்கன்னா நான் நல்லா இருப்பேன், என் குழந்தைகளை நல்ல ஸ்கூலில் படிக்க வைப்பேன். ஆனால் என் அப்பா அம்மா எனக்கு சொத்து சேர்த்து வைக்கல, அதனால் நான் நல்லா இல்லை, அதனால என் பையனுக்கு நல்ல ஸ்கூலில் எனக்கு அட்மிஷன் போட முடியலன்னு இப்போ ரீசண்டாக ஒரு சாய்ராம் வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு அவமானன்றது கூட தெரியல. இது அவமானமாக, இது வந்து சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நினைக்கிறாங்க.
அப்போ குறை எங்கெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. அப்போ அவங்க சைடில் இருக்கக்கூடிய விஷயத்தை திருத்தினாதான் கடவுள் உங்க கூட துணை இருப்பார். நீங்க பிறர் மேல குறை சொல்ல சொல்ல கடவுள் உங்களை விட்டுட்டு ஓடியே போயிடுவார். விட்டா அவரையும் நீங்க மாத்திருவீங்க, அவரையும் நீங்க மாத்திருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நெகட்டிவ் தாட்ஸை நீங்க வச்சிருக்கீங்க. ஸோ பவர்ஃபுல்லான நெகட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவ் தாட்ஸ் இல்லை, நெகட்டிவ் தாட்ஸ். அப்போ இதை எல்லாத்தையும் உடைக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டே இங்கே இல்லை. அப்போ நீங்கள் என்னைக்கு திருந்தி, என்னைக்கு வாழ்க்கையை வாழ்ந்து, என்னைக்கு சாதிக்க போறீங்க? ஸோ பல பேரோட வாழ்க்கையில் அந்த சாதிக்கிறதுன்றத அடிச்சாச்சு அடிச்சாச்சு. ஸோ கடவுள் நமக்கு நண்பனா இருக்கணும். நமக்கு ஒரு நல்ல நண்பன் இருந்தா நம்ம வாழ்க்கையில எதை பத்தி கவலைப்பட மாட்டோம். அப்போ கடவுளே நமக்கு நல்ல நண்பன். அந்த நண்பன் கூட இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அப்ப இந்த விஷயத்தை நாம என்னைக்கு உறுதியா நம்புறோமோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கடவுள் ஏற்படுத்துவார். மாற்றங்கள் வரலைன்னா அது கடவுள் பொறுப்பு இல்லை. மாற்றங்கள் வராததற்கு காரணம் உங்களுடைய மனதில் எந்த மாற்றமும் எந்த நிமிஷம் வரைக்கும் நடக்கலை. ஸோ எது நடக்கணுமோ அது நடந்தே தீரணும். எது நடக்கக்கூடாதோ அது நடக்கவே கூடாது. ஆனால் நடக்கக்கூடாதது துரதிருஷ்டவசமாக நடந்துடுச்சு. நடக்க வேண்டியது இப்போ வரைக்கும் நடக்கலை. பிரச்சனை இங்கே தான். அப்போ சாயப்பாவு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு, இதெல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் செய்ய செய்ய அவர் கோபத்தோட உச்சிக்கே போறாரு. அவரை குளிர்விக்க முடியல. அவரை குளிர்விக்கணும்னா உங்க மன மாற்றத்தை ஏற்படுத்தினாதான் அவரை குளிர்விக்கவே முடியும். அப்படி இல்லைன்னா இங்க எதுவுமே பாசிபிள் இல்லை, எதுவுமே. அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது கடைசி வரைக்கும் நடக்காம போயிடும். இங்க நடக்கணும்னு நினைச்சவங்களுக்கு சிலருக்கு மட்டும்தான் நடந்திருக்குது. ஸோ எல்லாருக்குமே நடக்கல. அப்போ நடக்கலைன்னு குறைப்படுறோம். ஏன் குறைப்படுறோம்? நடக்கலையே, நடந்திருந்தா நான் சந்தோஷமா இருந்திருப்பேன்னு. அப்போ நீங்க அது மாதிரி நடக்கலைன்றதுக்காக தான் எந்த ஒரு விஷயமும் உங்க வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நடக்கல.
நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா. அந்த வார்த்தை எதுக்கு சொன்னது? இதை 1000 பேருக்கு நாம சொல்லுறோம். ஆனா இந்த வார்த்தைக்கு நாம சொந்தக்காரரா இருக்கிறோமா? இல்லை. நம்ம 10 பேருக்கு அட்வைஸ் பண்ணுவோம். ஆனா நமக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது என் துன்பத்துக்கு காரணம் அவன்னு சொல்லுவோம். இல்லப்பா, நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் யாருடைய துன்பத்துக்கு யாரும் காரணம் இல்லைன்னு சொன்ன, ஆனா நீ உன் துன்பத்துக்கு இவரை காரணம் சொல்றியேன்னு கடவுள் கேட்டா கடவுளுக்கு ஒரு பதில் சொல்லுவாங்க, இல்லை மற்றவங்க மாதிரி இல்லை, உண்மையாகவே எனக்கு இவங்க துன்பத்தை கொடுத்தாங்கன்னு சொல்லி கடவுளையும் நம்ப வைக்க முயற்சி பண்றதுக்கு தான் இங்க பல பேருக்கு வேலையா இருக்கு. அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நீங்க நினைச்சது தான் சரி அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ மற்றவங்களுக்கு ஒரு வார்த்தையும் உங்களுக்கு ஒரு வார்த்தையையும் நீங்க உருவாக்கிக்கிட்டீங்க. உங்களுக்குன்னா அது நல்லது, அதே ஒரு விஷயம் மற்றவங்களுக்குன்னா அது கெட்டது. ஸோ இந்த ஃபார்முலாவை நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த மேக்ஸு ஜீரோவாக மாறிடுது. இப்போ மதிப்பெண்கள் இல்லை. ஏன்னா நீங்கள் போட்ட ஆன்சர் டோட்டலி தப்பு. ஸோ வாழ்க்கையிலேயோ அந்த மாதிரி தப்பையும் தவறுகளையும் தொடர்ந்து நாம் செய்து கொண்டே இருக்கிறோம் இந்த நிமிஷம் வரைக்கும். இதனால தான் நம்மால் ஒரு உயர்ந்த இடத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் நம்ம பெற முடியாத அளவுக்கு இப்போ வரைக்கும் ஒரு மோசமான சூழ்நிலையில் நாம் வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். இதில் இருந்து மீள்வதற்கு என்னென்ன முயற்சிகள் நீங்கள் எடுத்திருக்கீங்க, எடுக்க போகிறீங்க, எடுத்ததன் விளைவு எப்படிப்பட்டதாக இருக்குதுன்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கடவுள் உங்கள் மனதை தொட வேண்டும், நீங்கள் கடவுளோட மனதை தொட வேண்டும். இந்த உயர்ந்த எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்தே ஆகணும். இது இருக்க இருக்க இருக்கதான் நிச்சயமாக ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் செல்ல முடியும். இல்லைன்னா ஒரு போலியான வெற்றியை உருவாக்க முயற்சிகள் செய்கிறீங்க, அதை உருவாக்கினதாகவும் நினைக்கிறீங்க, ஆனால் அது உங்களுக்கு பயன் தரலை. ஏன்னா ஒரு போலியான பிம்பத்தை நீங்கள் உங்கள் மனசில் ஏற்படுத்திக்கிட்ட உடனே அதனால எந்த பலனும் இல்லாமல் இருக்கும்போது உங்கள் மனசு மிகுந்த பாரத்துக்கும் துன்பத்திற்கும் போய் தள்ளுது.
அப்போது இது இத்தனை நாட்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, இப்போயாவது கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாருங்க. மாற்றி யோசனைன்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் ஒரே ட்ராக்கில் போகாமல் அடுத்த ட்ராக்கை பார்த்தும் கொஞ்சம் யோசித்து பார்த்தா அப்போ தெரியும் நம்ம இன்னும் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு. இங்கே ஒன் வேவே கிடையாது, இங்கே டூ வே, டபுள் வே. நான் காலையில் சொன்ன மாதிரி பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணணும். அதை மிக்ஸ் பண்ணி ஒரு தெளிவான முடிவுக்கு வரணும். முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் அதை ஆரம்பிக்க முயற்சிகள் பண்ணணும். ஆரம்பிக்கும் போது தடைகள் வந்தாலும் அதை தாண்டி செல்வதற்கு உண்டான மனநிலையை நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். அந்த மனநிலை தான் உங்கள் வாழ்க்கையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ மிகப்பெரிய மாற்றத்தை அதிசயத்தையும் ஏற்படுத்தி தரும். இவைகள் எல்லாம் தொடர்ந்து செய்ய செய்ய செய்யதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த இடத்துல ஆரம்பிக்கிறீங்களோ அந்த இடம் உங்களுக்கு அமோகமான ஒரு இடமா அது அமைஞ்சிடும். அமோகமான இடமா அமையும். ஸோ எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கடவுள் இருக்காரு, சாயப்பா இருக்காரு, என்ன கவலை? ஒரு கவலையும் இல்லை. ஸோ இன்று முதல்ல இருந்தே மாற்றத்தை ஏற்படுத்துங்க. உங்கள் மனதில் அந்த தீவிரமான மாற்றத்தை உருவாக்குங்க. உருவாக்க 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 தான் வாழ்க்கையில் பல விதமான நல்ல விஷயங்களும் உங்கள் கண்களிற்கு தெரியும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட அத்தனை தோல்விகளையும் மறந்துடுங்க. எதிர்காலத்தை பற்றி தயவு செய்து நினைக்காதீங்க. நிகழ்காலத்தில் அந்த மாற்றத்தை, மனதில் மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். அந்த ஏற்படுத்துவதன் தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யார் அப்படின்றத உங்களுக்கும் புரிய வைக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது புரிய வைக்கும். ஸோ வாழ்க்கையை ரொம்ப கட்டாயப்படுத்தி வாழாதீங்க, இஷ்டப்படி வாழுங்க. ஆனால் நேர்மையோட ஒழுக்கத்தோட வாழுங்க. கட்டுப்பாடுடன் கூடிய சுதந்திரம்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த சுதந்திரத்தை மட்டும் பெறுங்க. கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரம் உங்கள் வாழ்க்கைக்கு பாவத்தை மட்டும்தான் அழைத்து செல்லும். ஸோ கட்டுப்பாடுடன் இருக்கக்கூடிய சுதந்திரம் தேவை, மனக்கட்டுப்பாடு தேவை, உணவு கட்டுப்பாடு தேவை, செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலையும் கட்டுப்பாடுகள் தேவை. ஸோ நல்ல விஷயங்களை அதிகமாக மனசில் வச்சு கெட்ட விஷயங்களை அதிகமாக தொலைச்சிடுங்க. அப்போ தான் வாழ்க்கையில் நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்.
சாயிராம் சாயிராம்
அன்பே பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.